இந்த ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே பிடிவாத குணங்கிறது அதிகமாக இருக்கும். இவங்களுடைய மிகப்பெரிய பலமும் இந்த பிடிவாதம் தான், பலவீனமும் இந்த பிடிவாதம் தான். எதையுமே முடிக்கணும்னு நினச்சிட்டு இவங்க களமிறங்கிட்டா எந்த ஒரு சமரசமும் இல்லாமல் வெற்றி கிடைக்க வரைக்குமே கடைசி வரைக்கும் போராடக்கூடியவங்களா இருப்பாங்க. தன்மதிப்புங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். தான் மட்டும் நல்லா இருக்கணும்னு நினைக்காம மற்றவங்களையும் தன்னை சேர்ந்துருக்கக்கூடியவங்களும் வாழ வைக்கணுங்கிற ஒரு உயர்ந்த உள்ளத்துக்கு பாத்திரப்பட்டவங்களா இருப்பாங்க. இந்த ராசிக்காரங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வேலை தாங்க. கடின உழைப்புக்கு இவங்க எந்த சூழ்நிலையும் அஞ்ச மாட்டாங்க. வேலை செய்கிற இடம்னா இவங்க விரும்பி இருக்கக்கூடிய இடமா இருக்கும். எந்த சூழ்நிலையா இருந்தாலும் இவங்க தங்களை மாற்றிக்க மாட்டாங்க. எந்த ஒரு செயல்பாடாக இருந்தாலும் சரி ஒரு நிலையான முடிவு எடுக்கக்கூடியவங்களா தனித்துவம் வாய்ந்தவங்களா இருப்பாங்க. எடுத்தவங்க கவுத்தவங்களாம் எந்த விஷயத்தையும் செய்ய மாட்டாங்க. இவங்களுக்கு சரின்னு பட்டா மட்டும்தான் அந்த விஷயத்தை கையில் எடுக்க ஆரம்பிப்பாங்க. பெரும்பாலுமே இந்த ராசிக்காரங்க தனி மனிதராக இருந்தால் ஒரு மாதிரி, மற்ற மனிதர்களோட ஒரு கூட்டத்தோட சேர்ந்துருக்கிற மாதிரி வேற மாதிரி இருப்பாங்க. அதுவுமே நண்பர்களோட இருந்தா நகைச்சுவை திறன்கிறது அதிகமாக இருக்கும். மனிதர்கள் இடையே இவங்களை பொறுத்த வரைக்குமே ஒரு உற்சாகமாக வள வரக்கூடியவங்களா இருப்பாங்க. பெரிய பெரிய சாதனை செய்யக்கூடிய வாய்ப்பு எல்லாமே இந்த ராசிக்காரங்களுக்கு அமையும். பெரிய சாதனை செய்யக்கூடிய திறமை இவங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். ஆனால் எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் இவங்களோட திறமைங்க பொறுத்த வரைக்குமே மற்றவங்களுக்கு வெளியே தெரியாம தான் பார்த்துக்குவாங்க. இப்படிப்பட்டவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா மகர ராசி அன்பர்கள் தாங்க. எதிரியா இருந்தாலுமே தன் நாடி வரக்கூடியவங்களுக்கு அன்பு செலுத்தக்கூடியவங்களா, பல வகையில் உதவி செய்யக்கூடியவங்களா இருக்கக்கூடிய உயர்ந்த குணத்துக்கு உரியவங்க இந்த மகர ராசி அன்பர்கள் தான். இவங்களை பொறுத்த வரைக்குமே இனி வரக்கூடிய முப்பது நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெற போறீங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம தொடர்ந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். பெரும்பாலுமே இது வரைக்குமே மகர ராசி அன்பர்கள் நிறைய பாடங்களை நீங்கள் உணர்ந்துட்டீங்க. யார் மேலேயுமே நம்பிக்கை இல்லாமல் நம்பிக்கையை அத்து போய் இருக்கக்கூடிய நிலைமையில் தான் இருக்கிறீங்கன்னு சொல்லலாம். அதுவுமே சில மனிதர்களை பார்த்தா அவங்க முகத்திலேயே விழிக்கக்கூடாதுங்கிற அளவுக்கு மன கஷ்டம், மன ரீதியான பல போராட்டங்களை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. இனி உங்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. எந்த வகையால் நீங்கள் அவமானப்பட்டீங்களோ, எந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்துச்சோ அதிலிருந்து நீங்கள் நீங்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகுதுன்னு சொல்லலாம். இனிமே தொடர்ந்து வரக்கூடிய இந்த புத்தாண்டு காலங்களை தொடர்ந்து அடுத்து வரக்கூடிய சனிப்பெயர்ச்சி காலங்கள் எல்லாமே அற்புதமான மாற்றங்கிறது இந்த மகர ராசி அன்பர்களுக்கு ஏற்பட போகுது. இனி இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு அற்புதமாக தான் இருக்குது. இந்த முப்பது நாட்களுமே இது வரைக்குமே நீங்கள் பட்ட கஷ்டங்களுக்கு விடுதலை கிடைக்கக்கூடிய நேரம். நிறைய புதிய மனிதர்கள் உங்கள் வாழ்க்கையில் குறுக்கிட்டு போகிறாங்க. புதிய வாழ்க்கை தொடங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வேலை ரீதியாகவும் இந்த நேரம் நல்ல மாற்றம் ஏற்படும்னு சொல்லலாம். இது வரைக்குமே பிரச்சனையை பார்த்தாலே பயந்து ஓடி இருக்கிற நிலையில் தான் இருப்பீங்க. முள்ளை எடுக்காம செருப்பு மாத்தின கதை தான் உங்கள் கதையாக இருந்திருக்கும். இனி பிரச்சனையை நேருக்கு நேர் எதுவாக இருந்தாலும் சந்திப்பீங்க. பல திறமை உங்களுக்கு வெளிப்பட போகுது. எதிலுமே ஒரு துணிச்சல், தன்னம்பிக்கை, பார்த்துக்கலாங்கிற ஒரு துணிவு, இது எல்லாமே உங்கள் மனசில் கூடி வந்திருக்கிறதால நல்ல மாற்றம் கிடைக்க போகுது. சந்தோஷங்கிறது உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். மன மகிழ்ச்சிங்கிறது இந்த நேரத்தில் கிடைக்கும். உங்களை விலகி போனவங்க எல்லாமே வழியே வந்து இனி உங்ககிட்ட பேச போகிறாங்க.
இந்த நேரத்துல ராசியில ஐந்துக்குரிய சூரியன் இருக்கிறது ரொம்ப பெரிய பலம் உங்களுக்கு இந்த நேரம். இந்த மாசத்தை பொறுத்த வரைக்குமே புதன் பகவான் இந்த நேரத்துல லாபஸ்தானத்துல அமர்ந்திருக்கிறார். ஐந்தாம் இடத்தை பார்க்கறதும் ஐந்தாம் இடத்துல குரு இருக்கிறதும் எல்லா விதமான சாதகமான அமைப்பு. மூன்றாவது கேது ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதால ஓரளவு பெரியவங்களுடைய ஆசீர்வாதம், தெய்வ பலம், பிரச்சனை வந்தாலுமே சமாளிக்கக்கூடிய திறமைங்கிறது உங்களுக்கு தரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குரு ராசியை பார்க்கறதால உங்க திறமை நிச்சயமா வெளிப்படும். பல வகையில நீங்க நம்பி செயல்படலாம். சந்தர்ப்பத்தை பொறுத்த வரைக்குமே புத்திசாலித்தனமா பயன்படுத்திட்டீங்கன்னா நிச்சயம் நல்ல முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய மாதமா அமைஞ்சிருக்குது. தொழில் வியாபாரத்தை பார்த்தீங்கன்னாலும் வளர்ச்சிருக்கும். நீங்க போட்ட திட்டம் எல்லாமே வெற்றி அடையக்கூடிய நேரம், செல்வாக்கும் உயர்ந்திருக்குன்னு சொல்லலாம். ஆனா ஒண்ணு பல முறை சொல்ல மாதிரி தான் இந்த நேரத்துல ராசிநாதன் சனி ரெண்டாம் இடத்துல இருக்கிறதால பெரிய அளவு பாதகங்கிறது உங்களுக்கு இல்லை. அதுவுமே ஏழரை சனி முடியிற காலங்கிறதால பெரிய பாதிப்பு வராதுனாலுமே வாக்குஸ்தானத்துல சனி அமர்ந்திருக்கிறதால வாக்குஸ்தானத்தை சரியா பயன்படுத்துறது நல்லது. பேச்சுவார்த்தையில கவனமா இருங்க. தேவையில்லாத விவாதம் எல்லாமே வேணாம். தேவையில்லாத வம்பு பேச்சு இந்த நேரத்துல நீங்க வெட்டுறதுதான் நல்லது. ஏழில் செவ்வாய் நீச்ச அடைந்து சுக்கிரனை பார்க்கறதால கணவன் மனைவி உறவு, நண்பர்கள் எதிர்பாராத சிக்கல், மன அழுத்தங்கிறது கொஞ்சம் கொஞ்சம் வந்து போகும். செவ்வாய் பலவீனமா இருக்கிறதால நீங்க செய்யக்கூடிய விஷயம், செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு விரதம் இருக்க பாருங்க. பக்கத்துல எந்த முருகன் கோவில் இருந்தாலும் சரி போய் வழிபாடு செய்ய பாருங்க. செவ்வாய்க்கு எந்த வகையிலுமே எதிராக செயல்கூடிய தன்மைங்கிறது இந்த முருகப்பெருமான் வழிபாட்டுல தான் கிடைக்கும். அதனால முருகப்பெருமான் வழிபாடு தொடர்ந்து செஞ்சுட்டு வர பாருங்க. முடிஞ்சா ரெண்டு நேரமும் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா நல்ல மாற்றங்கிறது வந்து சேரும்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம சனி பகவான் குடும்பஸ்தானத்துல இருக்கிறாங்க. செவ்வாயோட பார்வையும் சனி மேல பதியுது. வருமானம் எவ்வளவு இருந்தாலுமே ஒரு சின்ன சின்ன செலவு இந்த நேரத்துல இருக்கும். நீங்க வருமானத்துக்கு தகுந்த மாதிரி செலவு செய்யற மாதிரி தான் இந்த நேரத்துல அமையும். குடும்பத்துல பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் உடல்நிலை பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்பும் மருத்துவ செலவும் ஏற்படலாம். சகோதர ரீதியா ஒரு அனுசரிப்புங்கிறது இந்த நேரத்துல உங்களுக்கு தேவைப்படும். பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவங்க பொறுப்புங்கிறது இந்த நேரத்துல உங்களுக்கு அதிகமாக தான் இருக்கும். முடிஞ்ச வரைக்குமே மற்றவங்க தலையீட்டுல நீங்க க தலையிட வேண்டாம். தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருக்கிறது நல்லது. செவ்வாய் சுக்கிரனுடைய பார்வை பொறுத்த வரைக்குமே மகரத்துல சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன் இந்த நேரத்துல உங்களை பார்க்கறதால சுக்கிரன் இந்த நிலையினால உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தருவார். சுக்கிரமங்கல யோகம் உண்டாக போகுது. இதனால வீட்டுல திருமண மாதிரியான சுப நிகழ்ச்சி ஏற்பட வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லலாம். வீட்டுக்கு தேவையான பொருளும் இந்த நேரத்துல வாங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி இடம் வாங்குறது, வீடு வாங்குறது மாதிரிலாம் ஆர்வம் ஏற்படலாம். சகோதர ரீதியா பகை வளராம பாத்துக்கோங்க. குருவோட நிலைமை பொறுத்த வரைக்கும் உங்க ராசிக்கு மூணு பன்னிரெண்டு இடத்துக்கு அதிபதியா குரு பகவான் வர்றது, அவர் வக்கரம் பெறது நன்மையும் கொஞ்சம் கொஞ்சம் இந்த நேரத்துல ஒரு சில சங்கடங்களும் கலந்துதான் இருக்கும். இடமாற்றம், வீடு மாற்றம் உறுதியா நடக்கும். வெற்றி ஸ்தானத்துல அதிபதி குரு விளங்குறதால பஞ்சாயத்து மாதிரியான விஷயத்துல இழுபறியா இருந்துட்டு இருந்த நிலைமை இருக்கும். பாக பிரிவினை இந்த மாசத்துல முடிவடைய வாய்ப்பில்லை. எதிர்மறை சிந்தனை நீக்கிறது நேரத்தில் அதிகம். நீங்க எந்த அளவுக்கு நல்ல சிந்தனைகளை, நேர்மறை சிந்தனைகளை அதிகப்படுத்துறீங்களோ அந்த அளவுக்கு நல்லது. ஏன்னா இந்த காலத்துல உங்க சிந்தனைக்கு ஏற்ற மாதிரி தான் பலன் கிடைக்கும். அதனாலதான் நேர்மறை சிந்தனை அதிகப்படுத்த பாருங்க.
வீட்டிலுமே நீங்கள் என்னதான் செஞ்சாலுமே இந்த நேரத்தில் உங்களுக்கு நன்றி காட்ட மாட்டாங்க. ஏதாவது ஒரு வகையில் உங்கள் மன ரீதியாக பல காயப்படுத்துகிற மாதிரியான வார்த்தை தான் பேசுவாங்க. முடிஞ்ச வரைக்குமே கொஞ்சம் விட்டு கொடுத்து போக பாருங்க. இந்த மாசத்தோட பின்பகுதியில் கும்ப ராசிக்கு சுக்கிரன் போகக்கூடிய நிலைமை. உங்கள் ராசிக்கு ஐந்து பத்துக்கு இடத்துக்கு அதிபதியாக சுக்கிரன் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி அவர் தன்னோட ஸ்தானத்தில் வர்றது நல்ல நேரம் தான். தொட்டது தொடங்கும். இந்த மாசத்துல பின்பகுதிக்கு மேலே தொழில் வளம் சிறப்பாக இருக்குது. மங்கள நிகழ்ச்சிங்கிறது வீட்டில் நடக்கும். வீண் வாக்குவாதங்களை கைவிட்டுட்டாவ போதும், பல பிரச்சனைங்கிறது உங்களுக்கு இல்லை. ஆடை ஆபரண சேர்க்கை அதிர்ஷ்ட வாய்ப்பு எல்லாமே இந்த காலத்துல அமைஞ்சிருக்குது. இருந்தாலுமே ஏழரை சனியோட ஆதிக்கம் இருக்கிறதால எதையுமே திட்டமிட்டு உங்களால் செய்ய முடியாது, கொஞ்சம் குழப்பம் இருக்கும். தனுசு ராசிக்கு புதன் போகக்கூட நிலைமை. உங்க ராசிக்கு ஆறு ஒன்பது இடத்துக்கு அதிபதியா புதன் அவர் பன்னிரெண்டுல சந்திருக்கிறப்ப திட்டமிடாமல் செய்கிற காரியங்கள் கூட வெற்றி கிடைக்கக்கூடிய நாட்களாக அமைஞ்சிருக்குது. திடீர் மாற்றம் ஏற்றம் இது எல்லாமே கிடைக்கும். உயர் பதவி கிடைக்கிறதுக்கு உண்டான அறிகுறி இருக்கும். வேலை மாற்றம் மாதிரியான சிந்தனை அதிகமாக இருக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி புதுசாக தொழில் தொடங்கலாமாங்கிற எண்ணம் அதிகமாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல் இந்த நேரத்தில் உங்களுக்கு சலனமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பொது வாழ்க்கைன்னு வர்றப்ப நட்பு வகையால் நன்மை கிடைக்கக்கூடிய நேரம். வியாபாரம் தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய ஒப்பந்தம் கிடைக்கும். கலைஞர்களுக்குமே புதிய வாய்ப்பு கிடைக்கும். மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் அக்கறையோடு செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும். பெண்களாக இருக்கக்கூடியவங்க திட்டமிட்டு பல காரியங்கள் சிறப்பாக செய்ய போறீங்க. பிள்ளைகளுக்கு வேலை கிடைச்சி வருமானம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இந்த நேரத்தில் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் தாயோட வழியில நன்மை உண்டாகக்கூடிய வாய்ப்பு. உங்களை விட்டு விலகியிருந்த தாயோடைய சொந்தம் இல்லாமல் மீண்டுமே வந்து சேருவாங்க. அவங்களுக்கு தேவையான உதவி செய்வீங்க. நல்ல மதிப்பு கிடைக்கும். அதிகமாக பயணம் இந்த மாதத்தில் ஏற்பட இருக்குது. எந்த வயசுக்காரங்களாக இருந்தாலுமே ஒரு கல்வியோ கலையோ இந்த நேரத்தில் பயில போறீங்க. குடும்பத்திலுமே மகிழ்ச்சி அதிகரிக்கும். வீட்டிலையுமே உங்களுடைய பேச்சுக்கு இந்த நேரத்தில் ஒரு சில நேரம் வருத்தம் ஏற்பட்டாலுமே வெளியே காட்டிக்காமல் செயல்பட்டு பாருங்க. உங்களுக்கு உதவியாக இருந்தவங்க இனி மனமும் வந்து உதவக்கூடிய காலகட்டம் ஏற்பட போகுது. சுதந்திரமாக சிந்தித்து செயல்பட போறீங்க. உங்களை விட்டு எதிரி விலகக்கூடிய நேரம், புதிய உறவு கிடைக்கக்கூடிய நேரம். தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு இனி வரைக்குமே பல விஷயம் தடைகளாக இருந்திருக்கலாம். இனி நீங்கள் போராட்டங்கிறது தேவையில்லை. நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. வியாபார ரீதியாக இருக்கக்கூடியவங்க மட்டும் கொஞ்சம் குளறுபடியை தவிர்க்க பாருங்க. பண விஷயத்துல கராராக இருக்கிறது நல்லது. கொஞ்சம் உஷாராகவும் இருந்துக்குங்க. மற்றபடி உங்களுக்கு இந்த நேரம் உழைப்பால் உயரக்கூடிய நேரம் தான். வேலையிலுமே பணி உயர்வு கிடைக்கும், ஊதிய உயர்வு கிடைக்கும். உடல்ல இருந்துட்டு வந்த ஒரு சோர்வு, மனசுல இருந்துட்டு வந்த குழப்பம் இல்லாமல் மறையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தோட்டத்துல ஒரு பொலிவு உண்டாகக்கூடிய நேரம். தொடர்ந்து பலருமே உங்க பகையை மறந்து நட்பு பாராட்டக்கூடிய வாய்ப்பு இந்த காலத்துல அமைஞ்சிருக்குது. பெண்களாக இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்கள் குடும்பத்துல கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. எல்லாரையும் கொஞ்சம் அனுசரிச்சு போக பாருங்க. நல்லா யோசிச்ச பின்னாடி தான் ஒரு முக்கிய முடிவு எல்லாமே எடுக்கணும். அதே மாதிரி கொஞ்சம் இந்த நேரத்துல ஆடம்பர செலவுகளை தவிர்த்துட்டு சேமிப்புல கவனம் செலுத்துனீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும். தெளிவான மனசோட எல்லாமே செயல்பட்டாவே போதும், உங்களுக்கு இந்த காலம் நல்ல மாற்றம்.
உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த காலம் நினைச்சதை நிறைவேற்றிக்கக்கூடிய மாதமாக தான் அமைஞ்சிருக்குது. சூரியன் பன்னிரெண்டுல சஞ்சரிக்கிறது செலவு பல வகையில் இருக்கும். நன்மைங்கிறது தொடர்ந்து உங்களுக்கு மாற்றமாக கிடைக்கும். எந்த ஒரு சட்ட சிக்கலுமே இந்த நேரத்தில் இடம் கொடுக்காம செய்ய பாருங்க. எந்த விஷயத்திலும் கவனமா இருக்கணும். வியாபாரிகளாக இருக்கக்கூடியவங்க கணக்கு வழக்குகளை சரியா வச்சுக்க பாருங்க. அதே மாதிரி பல இடத்துல உதவி கேட்டிருப்பீங்க, அந்த உதவி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நண்பர்கள் உறவினர்கள் உங்களுக்கு உதவியா இருப்பாங்க. இழுபறியா இருந்துட்டு இருந்த காரியம் எல்லாமே நல்லபடியா முடியும். நீங்க வார்த்தையில கவனமா இருந்துட்டு இருந்தா போதும், எந்த பாதிப்புமே இல்லை. திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு முன்னேற்றங்கிறது இந்த நேரம் சிறப்பா இருக்குது. திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம். கொஞ்சம் வார்த்தையில கவனமா இருந்துக்கோங்க. ராகு உங்க எதிர்பார்ப்பு பூர்த்தியாக்கி தருவார். முன்னேற்றம் உண்டாகக்கூடிய நேரம். தடைபட்டிருந்த வேலை எல்லாமே இனி நல்லபடியாக நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து எதிலுமே பின்விளைவு பற்றி யோசிச்சு செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய நேரம். தைரியமும் துணிச்சலும் கூடி இருக்கிறதால எதுவுமே சாதகமான பலன் தான் கிடைக்கும். எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி கிடைக்கும். சனி பகவானுடைய பார்வை சுகஸ்தானத்திலையும் அஷ்டமஸ்தானத்திலையும் உண்டாகி இருக்கிறதால உடல்நிலையில கவனமா இருங்க. வாகன இயக்கம் இயந்திர பணியிலும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். பெரிய மனிதர்களுடைய ஆதரவு தெய்வ அனுகூலங்கள் நிறைஞ்சிருக்கிறதால பெரிய அளவுல பாதிப்பு இல்லை. இந்த நட்சத்திரக்காரங்க கபாலீஸ்வரரை தொடர்ந்து வழிபாடு செய்யறது நல்லது. அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு லாபாதிபதியும் நட்சத்திர அதிபதியுமான செவ்வாய் சப்தமஸ்தானத்துல வக்கரடைஞ்சிருக்கிறதாலையும் இந்த நேரம் லாபம் அதிகமாக இருக்கும். வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு சிறப்பா இருக்கும். ஆன்மீக பயணம் போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. புகழ் அதிகரிக்கக்கூடிய நேரம். குடும்பத்துல நிம்மதியான நிலைமை உண்டாகும். மற்றவங்க மதிக்கக்கூடிய அளவுக்கு நல்ல நிலைமைங்கிறது இனி மாறப்போகுது. உழைப்போட நிலைமையும் உயர்றதால நல்ல மாற்றம் தான். உடல் நிலையில நீங்களும் கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. தொடர்ந்து புதன் பகவானுடைய சஞ்சாரத்தால சொத்து சேர்க்கை சிறப்பா இருக்குது. ஒப்பந்தம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த நட்சத்திரக்காரங்க மருதமலை ஆண்டவனை அந்த முருகப்பெருமானை தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு வந்தா கண்டிப்பா வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் உண்டாகும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மகர ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாமே பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.